வணக்கம். வரலாறு நமக்கு எப்பவுமே அற்புதமான செய்திகளை கொடுத்துட்டே போகும். அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் இதுவும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்கார் இல்லைங்களா, நம்ம பல்ப் கண்டுபிடிச்சவர், the great inventor. அவர் ஒரு கார் கண்டுபிடிக்கிற முயற்சியில் இருக்கார். எலக்ட்ரிசிட்டி மட்டுமே யூஸ் பண்ணி ஓடுற கார், மின்சாரம் மட்டுமே உபயோகப்படுத்தி போகிற கார், பெரிய முயற்சி. அவர் கூடவே அவருடைய கம்பெனியில் எட்டு வருஷமாக ஒரு பையன் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பையன் பேர் ஹென்ரி ஃபோர்டு. ரொம்ப ஷார்ப்பான பையன். இந்த கார் கண்டுபிடிக்கிற சமாச்சாரத்தில் அந்த பையனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இன்ஃபேக்ட் செப்பரேட்டாக அந்த பையன் ஒரு சின்ன காரும் தயாரித்து வச்சுருக்காங்க, பெட்ரோலில் ஓடுற மாதிரி. இதை கேள்விப்பட்ட தாமஸ் எடிசன் அந்த பையனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஐடியா இது, நீங்கள் ஒரு அற்புதமான முயற்சியில் இருக்கீங்க, என்ன ஆனாலும் உங்கள் முயற்சியை கைவிட்டுறாதீங்க, நானும் அதே மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என்ன வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி வாழ்த்தினார். ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டு நல்ல மனசோட வாழ்த்தினதை மனசார ஏற்றுக்கிட்ட ஹென்றி கடுமையாக உழைக்கவும் ஆரம்பித்தார். அவர் பிற்காலத்தில் ஒரு கார் கம்பெனியும் ஸ்டார்ட் பண்ணி பெரிய உலக லெவலில் ஃபேமஸும் ஆகிட்டார். அந்த கம்பெனி தான் உலகம் பூரா இருக்கிற ஃபோர்டு. உலக லெவலில் ஃபேமஸ் ஆகி மிகப்பெரிய செல்வந்தராகவும் ஆயிட்டார். பன்னெண்டு வருஷம் விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது வருஷம் தாமஸ் ஆல்வா எடிசனுடைய ஃபேக்ட்ரியில் பெரிய தீ விபத்து ஏற்பட்டுருச்சு. மொத்தமாக எரிஞ்சு போச்சு, மிகப்பெரிய தீ விபத்து. அப்போ தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு வயசு அறுபத்தி ஏழு. இன்சூரன்ஸில் கவர் பண்ண முடியாத அளவுக்கு இழப்பு. அப்போ எவ்வளவு பெரிய ஃபயர்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. அந்த தீ அணைவதற்கு முன்னமே ஒரு cheque seven hundred and fifty thousand டாலர்ஸ்க்கு Henry Ford வந்து தாமஸ் எடிசன் கிட்ட கொடுக்குறாங்க. ஆல்மோஸ்ட் ஆறு கோடி ரூபா மதிப்பு. இன்னும் எவ்வளவு பணம் வேணும்னாலும் கேளுங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நோட் எழுதி வச்சுருந்தாங்க. தன்னுடைய கம்பெனியில் தனக்கு கீழே வேலை செய்கிற சக மனுஷனோட முயற்சியை மதித்து நம்மளை விட பெரிய ஆளாக வந்துடுவானோ அப்படிங்கிற பொறாமை எண்ணம் இல்லாமல், குரூர புத்தி இல்லாமல் சக மனுஷனை ஊக்குவிச்சதில் ஒரு அற்புதமான நட்பையும் உருவாக்கினார் எடிசன். கூர்மையான அறிவு முதலில் எதை தெரியுமா தருகிறது? பணிவை தருகிறது. ஒருவன் தெளிவாக விழிப்பாக இருப்பானாயின் அவனிடம் பணிவு வந்து சேர்ந்துவிடும். தான் பெரிய விஷயமே இல்லை, தன்னிலும் பெரிய விஷயங்கள் தன்னை சுற்றி இருக்கின்றன, தான் தூசிலும் தூசு என்பது உடனே புரிந்துவிடும். நீங்கள் தெளிவாகவும் விழிப்பாகவும் இருப்பின் பணிவாக இருப்பீர்கள். பணிவாக இருப்பின் சக மனிதன் மீது அன்புள்ளவர்களாக இருப்பீர்கள். அன்பு செலுத்துதல் என்றால் போய் ஒவ்வொரு மனிதராக கொஞ்சுவதல்ல. அன்பு செலுத்துதல் என்பது யாருக்கும் தீங்கு நினைக்காதிருத்தல், பொறாமைப்படாதிருத்தல், யாரையும் ஏமாற்றாதிருத்தல், கிடைத்தது போதும் என்று நிறைவாக இருத்தல். இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாறல், எனக்கு உலகம் உதவிற்று, நான் உலகத்துக்கு உதவுவேன். உலகம் என்பது மண்ணும் மலையுமா, சர்ச்சும் மசூதியும் கோவிலுமா? உலகம் என்பது மனிதர்கள். மனிதனுக்கு மனிதன் உதவுவது கடன், அது ஒரு கடமை. இந்த பதிவையும் நம்ம முண்டாஸ் கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். அறிவு கொண்ட மனித உயிர்களை அடிமையாக நினைப்பவர் பித்தராம். My name is Niyaz Baseer. Bye.